வருமாறு தேனூர் அவர்கள் வருமாறு விழாமடைக்கு தாழ்ந்த கேட்டுக்கொள்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் பதினாலு வயதிற்கு உட்பட்டோர் போட்டிக்கான அண்டர் போர்டீன் ஸ்டேட் திருநெல்வேலி மாவட்டத்திற்காக விளையாடிய வீராங்கனை என்பதனை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓபன் மேட்சில் முதல் போட்டியில் களங்காண கொண்டிருக்கிறார்கள். இவர்களது போட்டி எப்படி இருக்கிறது என்பதை ரசிகர்களால் மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். வெற்றி யாருக்கு என்பதை காத்திருந்து பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டம் அண்டர் போர்டீனா கோயமுத்தூர் கோயமுத்தூர் வளர்ப்பறையா? வெற்றி யாருக்கு? ஆஹா, அருமையான புள்ளி. சூப்பர் டாக்கல் மூலம் இரண்டு புள்ளி உயர்ந்தது திருநெல்வேலி பள்ளி மாணவி. அருமையான முயற்சி. Just number six and two அணி இருவர்களுக்கும் பாராட்டு மலைகள். Do or die Tirunelveli, do or die. அருமையான முயற்சி. மீண்டும் உயர்ந்தது மூன்று புள்ளி திருநெல்வேலி பள்ளி மாணவி. ரசிகர்களுக்கு விருந்தை படைக்கும் வகையில் அருமை அருமை. பதினான்குக்கு ஆறு. அருமையான முயற்சி. தங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ட்ரெயின் புக் பண்ணி வந்திருக்காங்க. நேற்றுக்கு இவ்வளவு நேரத்தில் கிளம்பினது. காலையில லெவன் ஓ கிளாக் தான் வந்தாங்க. எல்லாம் எயித்து படிக்கிற ஸ்டூடெண்ட். உற்சாகப்படுத்தலாமே.
பதினான்குக்கு ஆறு, பதினேழு. Super tackle two points. முதல் பகுதி ஆட்ட நேரம் முடிவின் போது திருநெல்வேலி பள்ளி மாணவி ஆறு, கோவை இருபத்தி மூன்று. ஆசிய அணியினர்களும் தங்களது அணியினை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பாக கருதப்படுகிறது. பத்துக்கு முப்பத்தி ஒன்று, இருபத்தோரு புள்ளிகள் முன்னிலையில் கோயம்புத்தூர்.
அருமை, மீண்டும் ஒரு புள்ளி உயர்ந்தது. போட்டிகளும் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். Vino media live YouTube channel இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி தமிழகத்தின் டாப் டென் கபடி யூடியூப் சேனலில் ஒருவரான வினோ மீடியா. இவர் நமது கொல்லிமலை பகுதியைச் சேர்ந்தவர் என்றதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹா ஆஹா, அருமை அருமை, மீண்டும் ஒரு புள்ளி உயர்ந்தது பள்ளி மாணவி. ஒவ்வொரு டெக்னிக் ஒவ்வொரு ஸ்கில்லும் பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்குது, கண்ணுக்கு ஒத்திக்கணும் போல இருக்குது திருநெல்வேலி பள்ளி மாணவிகள். ஆஹா ஆஹா, மீண்டும் ஒரு புள்ளி உயர்ந்தது. அருமை அருமை. இறுதி இரண்டு நிமிடம், முப்பத்தி ஆறுக்கு பதினான்கு. அருமை அருமை, மீண்டும் ஒரு புள்ளி உயர்ந்தது திருநெல்வேலி.